ஸ்ரீமதி சாம்பிராணி மற்றும் அகர்பத்திகள் வழங்கும் ஞானப்பார்வை.
வணக்கம். mukiltv நேயர்களுக்கு ஞானப்பார்வை நிகழ்ச்சியின் மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. நான் சம்பத்யோகி.
ஸ்ரீமதி சாம்பிராணி மற்றும் அகர்பத்திகள்.
இந்த பரந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மதங்கள்லையும் அடிப்படையாக ரெண்டே ரெண்டு விஷயந்தான் முக்கியமாக சொல்லுவாங்க. ஒன்று சத்தியம், truth is a fundamental for all the religions. அதுக்கு அடுத்தது என்னென்னா அன்பு. இந்த அன்பும் சத்தியமும் ரொம்ப ஒன்றோட ஒன்று ரொம்ப மிக்ஸ் ஆனது. அதாவது அன்பு இல்லாமல் சத்தியம் இல்லை, சத்தியம் இல்லாமல் அன்பு இல்லை. உண்மை அப்படின்னாலே சத்தியம்தான். அந்த சத்தியத்துக்கு வந்து என்னென்னா அன்புன்னு இன்னொரு பேரும் சொல்லலாம். பொதுவாக இந்த அன்பு அப்படின்றதுக்கு வந்து ஜென்ரலாக காதல், நிறைய டெஃபினேஷன்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. இருந்தாலும் நிறைய பேர் நினைக்கிறது உண்டு, என்னடா நான் என் மேலே யாரும் அன்பை காட்ட மாட்டேன்றாங்க, என் மேலே யாருக்குமே அன்பு செலுத்துறதுக்கு வழி இல்லை அப்படின்னு. அவங்களுக்கெல்லாம் நான் சொல்லுவேன், நான் ஒன்றும் இல்லை, சைட் ஸ்டாண்டில் எடுத்துகிட்டு நீ வண்டியை ஓட்டி படுறா அப்படின்னுவேன். எத்தனை பேர் ஒன்று கூப்பிட்டு sir side stand, sir side ஸ்டாண்டுன்னு போடுவாங்க. எத்தனை பேர் நீங்கள் ஒன்றும் கார் கதவை சும்மா லைட்டாக திறந்து வச்சுட்டு போய் பாருங்கள், எத்தனை பேர் உங்கள் கார் கதவை மூட சொல்லுவாங்க. அப்போ அவங்கள உங்களுக்கு அவங்களுக்கு என்ன சார் சம்பந்தம்? ஒன்றும் கிடையாது. ஆனால் அவங்க எல்லாருக்குமே உங்கள் மேலே ஒரு அன்பு உண்டு, அதனால தான் சொல்லுவாங்க. இது போக ஒரு ஆம்புலன்ஸ் கிராஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எத்தனையோ பேர் அந்த இப்படி பண்ணுவாங்க. அந்த உள்ளே இருக்கிறது யார், கருப்பா சிவப்பா யாருன்னு தெரியாது. ஆனால் அது உள்ளே யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு வேதனையோட ஒரு பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவருக்கு நல்லது நடக்கணும், அவர் குணமாகணும் அப்படிலாம் கிடையாது. அவர் உள்ளே போகிறவர் இருக்கிறவருக்கு ஏதோ ஒரு வேதனையில் இருக்கார், ஏதோ ஒரு கஷ்டத்தில் இருக்கார், அது வந்து சரியாகணும், அவருக்கு ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்றது அந்த சாதாரணமான அன்புக்கு வந்து விலையே கிடையாதுங்க. இந்த உலகத்திலே அதிகமாக நம்மளால் ஈஸியாக வாரி இறைக்கிறது அப்படின்னு சொன்னால் நம்மளோட அன்பு தான். திருவள்ளுவர் பெருந்தகைனார் சொல்லும்போது, என்பும் உரியர் பிறருக்கு, மற்றவங்க எல்லாருமே தனக்கு தனக்குன்னு எல்லாத்தையும் வச்சுப்பாங்க, அன்புடையவர் மட்டும் என்னோட எலும்பை கூட எடுத்துக்கோ போ அப்படின்ற அளவுக்கு அன்போடு இருந்தவங்க இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். நம்ம அந்த அளவுக்குலாம் ரொம்ப அன்பாக இருக்க வேண்டாம். ஏதோ நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு அன்பு செலுத்துறதுன்றது சாதாரணமாக, ஏப்பா நீ நல்லா இருக்கியா, ஒரு எமோஷனல் சப்போர்ட், அதுதான் எல்லாருமே அருமையாக. நீ சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டாலே அது ஒரு பெரிய ஒரு சந்தோஷம். புன் சிரிப்போட ஒருத்தர்கிட்ட நீங்கள் பேசுனீங்கன்னா அது உங்களோட அன்போட வெளிப்பாடு அவங்களுக்கு நீங்கள் கொடுக்கறது. இது மாதிரி நம்ம ரோட்டில் போகிறவன்ட்ட கூட திரும்ப அப்படியே முறைச்சி பார்க்கறது, அது ஏன் அப்படி அந்த பழக்கம்? ஒரு புன்சிரிப்பு, புன்சிரிப்பு தானேங்க அன்பை வெளியே எடுக்கிறது. நான் அன்போடு இருக்கேன், அன்போடு இருக்கேன்னு எல்லாட்டையும் சொல்ல முடியுமா? தேவையில்லையா. ஒரு புன்சிரிப்பு, அந்த புன்சிரிப்பில் நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, உங்களோட பிரச்சனையெல்லாம் சரியாயிடும், இவ்வளவு தாங்க.
நம்ம வந்து திரும்ப திரும்ப பார்க்கக்கூடிய ஆட்கள்கிட்டையும் சரி, இல்லை தெரியாத ஆட்களை பார்த்தாலே நான் எப்படி அன்பு செலுத்துறது, நான் இது பண்ணுறது அப்படின்னா வேணாங்க. முதல்ல நீங்கள் அன்பு அவங்கள்ட்டலாம் செலுத்தவே வேண்டாம். உங்களை சுற்றி இருக்கிற நீங்கள் தினம் தினம் பார்க்கக்கூடிய பொருட்கள்கிட்டயோ, இல்லை ஒரு மரத்துக்கிட்டேயோ, இல்லை ஒரு நிறைய ஒரு காக்காய்க்கு சோறு வைக்கலாம் பார்ப்போம். ஒரு டெய்லி ஒரு காக்கா குருவி ஏதோ ஒன்று சாப்பிட்டு போட்டோம், அது அந்த ஒரு அன்போடு இருந்தாங்க அது சாப்பிடட்டும் அப்படின்ற மாதிரி ஒரு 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 தானம் பண்ணுங்களேன். ஒரு செடிக்கு தண்ணி ஊற்றுங்களேன். உங்கள் டெய்லி பார்ப்பீங்க, அந்த செடிக்கு தண்ணி ஊற்றுங்களேன். அவங்களோட அன்பை வெளிப்படுத்துறது. நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று செய்ய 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 தான் அன்பை நீங்கள் கொடுக்க கொடுக்க தான் கிவ் ரெஸ்பெக்ட் அண்ட் டேக் ரெஸ்பெக்ட்னு நான் சொல்கிறோம் இல்லையா? ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு அன்பில் தான். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அன்பை நீங்கள் வாரி இறக்குறீங்களோ அது பன்மடங்காக இந்த யூனிவர்ஸ், இந்த உலகம், இந்த அண்ட சராசரம் உங்களுக்கு திரும்ப கொடுக்கும். எவ்வளவுக்கு எவ்வளோ இறக்குறீங்களோ அது வந்து அன்புக்கு மட்டும்தான் மல்டிபிலிட்டி ஜாஸ்தி. மற்ற நீங்கள் எவ்வளோ பொருள் கொடுத்தாலும் திரும்ப வந்துடும். நீங்கள் கொடுத்த அளவில் மேபி கொஞ்சோண்டு வட்டி போட்டு வரும். ஆனால் அன்பை மட்டும் நீங்கள் காசு கொடுத்து வாங்கக்கூடாது. That has to be earned. அது சம்பாதிக்க வேணும். இந்த அன்பை மட்டும் நீங்கள் திரும்ப அடுத்த ஜென்மத்துக்கு கொண்டு போக போகிறதா வந்து பெரியவங்க சொல்கிறாங்க. சரி, நம்ம அடுத்த ஜென்மத்தை பற்றி கவலை இல்லை, இந்த ஜென்மத்திலேயே எவ்வளோ தூரம் அன்பை சம்பாதிக்க முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளோ அன்பு, உங்களோட அன்பு நீங்கள் சம்பாதிக்க அன்பு பெருசாக பெருசாக உங்களோட மனசு ரொம்ப ரொம்ப பெருசாகும். அப்பதான் அவர் ரொம்ப பெரிய மனசுக்காரருங்க, எது கேட்டாலும் கொடுத்துருவார், எது வேணாலும் செய்வார் அப்படின்னு. இந்த பரோபகாரம் எது மூலமாக வரும் அப்படின்னாக்கா, உண்மையான முறையில் இது வந்து அடிப்படை வந்து நம்மளோட அன்பை வந்து வெளியிடுறது தான். அன்பை வந்து வெளியிடுறதுக்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் இந்த கால நேரமும் தேவையில்லை, இவங்கள்ட்ட அவங்கள்ட்ட அப்படின்னு பாரபட்சம் தேவையில்லை, இல்லை எனக்கு பிடிச்சவங்களுக்கு மட்டும்தான் நான் அன்பு செலுத்துவேன்றது எந்த கட்டாயமும் கிடையாது. எல்லா மதமும் அடிப்படையில் சொல்லக்கூடியது you spread love. நீங்கள் அன்பை வந்து வாரி இறைங்க, எவ்வளவு முடியுமோ வாரி இறைங்க, எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து அன்பு செலுத்த முடியுமோ செலுத்துங்க. அது அன்பு செலுத்துறதுன்னு ஒன்றும் இல்லைங்க, ஒரு புன்சிரிப்பு, புன்சிரிப்போட அவங்கள பார்க்குற பார்வை, அந்த பார்வையில் கண்டிப்பாக ஞானம் இருக்கும். அந்த புன்சிரிப்போட அவங்க ஒருத்தர் நல்லது நடக்கணும், ஒன்று நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒரு பாசிட்டிவ் ஒரு இதோட எண்ணத்தோட ஒருத்தரை பார்த்தீங்கனாலே உண்மையிலேயே அதில் அன்பு அப்படியே தெரிக்கும். அந்த அன்பு தெரிக்குது இல்லையா, அந்த அன்பு தெரிக்க தெரிக்க உங்களோட மனசு ரொம்ப பெருசாகிட்டே வரும். அது பெருசாக பெருசாகத்தான் உண்மையிலே வானளவுக்கு உங்களோட மனசை விரிங்க அப்படின்றது தான் யோக கலையில் ரொம்ப அடிப்படையாக சொல்லக்கூடியது. உங்களால் எவ்வளவு பெருசாக உங்களோட மனசை விரிக்க முடியுமோ விரிங்க. ஏன்னா நீங்கள் விரிக்க விரிக்க அது எம்டியாக இருக்கணும். உண்மையிலே என்ன அப்படின்னு சொன்னாக்கா, மனசு பெருசாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அதில் ஒரு 20-25 காரு, ஒரு 4-5 பங்களா, ஒரு பெரிய ஸ்விம்மிங் பூலோட ஒரு 2 இது ரெசார்ட்டு, இந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது. உங்களுக்கு தேவையான பொருட்கள்லாம் மனசுக்குள்ளே இருக்கும், அதெல்லாம் இருக்கக்கூடாது.
எம்டியாக இருக்கணும். அந்த வானளவு விரிந்த மனதில் வந்து எம்டியாக இருந்து காலியாக இருக்கணும். அந்த காலியான மனசில் சுத்தம் என்ற அன்பு என்ற வெள்ளை அது மட்டும்தான் இருக்கணும். அது மட்டும் இருந்துச்சுனால நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பண்படுறீங்கன்னு அர்த்தம். அதை ஆரம்பிக்கிறதுக்கு முதல்ல நீங்கள் சில பயிற்சிகளை பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்களுக்கு தெரியாதவங்க, எல்லார்கிட்டையும் ஒரு புன்சுரிப்போட ஒரு, அதுக்கு என்ன ஒரு விலையும் கிடையாது. அதுதான். அது மாதிரி ஒரு பக்கத்தில் குழந்தை பார்த்தீங்கன்னாக்கா நல்லா இருக்கியாப்பா கேளுங்க. டெய்லி வாய் விட்டு கேட்கறதுனால ஒன்றா இருக்கும் போது கண்டிப்பான முறை நீங்கள் யார் எத்தனை பேரை ஒரு அன்போடு விசாரிக்கிறீங்களோ அதுதான் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மருந்து. ஒரு ஹாஸ்பிட்டலுக்கே போகிறீங்க, சும்மா இருக்குங்களா, ஒரு ஹாஸ்பிட்டல் போங்க, ஜிஹெச் கூட போங்க. போகும்போது ஏதோ ஒரு இவரை பார்த்து ஒன்றும் இல்லைப்பா சரியாயிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு வார்த்தை சொல்லிட்டு வாங்களேன். உண்மையிலே இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒரு ஹாஸ்பிட்டலுக்கே போகிறீங்க, தெரிஞ்சவங்களை பார்க்க பக்கத்தில் இருக்க ஒரு நாலஞ்சு பெட்டில் இருக்கிறவங்கள பார்த்து ஒரு புன்முறுவலோடு சிரித்து, ஏங்க உங்களுக்கு ஒன்றும் சரியாயிடுங்க அப்படின்னு சொல்லி பாருங்கள். இதுதான் அன்பை டெவலப் பண்ணுறது. நீங்கள் இதே மாதிரி எல்லாட்டையும் கொடுத்து பாருங்கள். இது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சம் இந்த பயிற்சி எல்லாமே ஆரம்பத்தில் உங்களுக்கு பயன் இருக்கா இல்லையான்னு தெரியாது. ஆனால் தொடர்ந்து இதை நீங்கள் பயிற்சியை மட்டும் விடாமல் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக 100க்கு 100% உங்களுக்கு வந்து இதோட ரிசல்ட் அமைதியாக, மன அமைதி, மன நிம்மதி, இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக அடுத்த அதிகாரத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீமதி சாம்பிராணி மற்றும் அகர்பத்திகள்.